வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல வெறும் 12 பேஜ் படிச்சா மினிமம் 5 கேள்விகள் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ப மாட்டேன். அப்ப இந்த ப்ரூஃபை பாருங்க. 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலமே என பாடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இதற்கான விடை 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல திருக்குறள் சாப்டர்ல நூல் குறிப்பு பகுதியில கொடுத்துருக்கான். இது பாருங்க, இணையில்லா முப்பாலுக்கு பாடியவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன். So answer Bharathidasan. இது பழைய 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மட்டும்தான் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாவது கேள்வி, திருக்குறளை முதல் முதல்ல அச்சிட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 2022 குரூப் 4ல. சரிங்களா? இது 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல திருக்குறள் சாப்டர்ல இங்க லாஸ்டா கொடுத்துருக்காங்க பாருங்க, 1812ஆம் ஆண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இது பழைய புக்ல மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? லேட்டஸ்ட் கொஸ்டின், ஆனா பழைய புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது மூணாவது கேள்வி, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க 2022 குரூப் 4 எக்ஸாம்ல. இதற்கான ஆன்சர் 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல பெரிய புராணம் சாப்டர்ல நூல் குறிப்பு பகுதியில பாருங்க, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம்னு திருவி கல்யாண சுந்தரனார் சொல்லியிருப்பாரு. திருவிக்கா தான் ஆன்சர் ஆப்ஷன் சி. அப்ப இதுவும் பழைய 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இருக்குங்க. அதுக்கு அடுத்தது நாலாவது கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யாருன்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுவும் 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல தமிழ் புத்தகத்துல கம்பராமாயணம் சாப்டர்ல ஆசிரியர் குறிப்பு பகுதியில கொடுத்து வச்சிருக்காங்க. இதோ பாருங்களேன், எங்க இருக்கு? இதோ பாருங்க, யாமறிந்த புலவரிலே அதுவே ரெட்ல இருக்கு. சரிங்களா? சோ இது வந்து பாரதியார் சொல்லியிருப்பாரு. அப்ப ஆன்சர் பாரதியார். இதுவும் பழைய புக்ல தான் இருக்கு, புது புக்ல இல்ல. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கடைசியா அஞ்சாவது கேள்வி, திருமண செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியானவர்கள் இருவர் என குறிப்பிடப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல கம்பராமாயண சாப்டர்ல நூல் குறிப்பு பகுதியில பாருங்க, தமிழுக்கு கதியானவர்கள் இருவர்னு திருக்குறளையும் கம்பரையும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? பாருங்க, கம்பர், திருவள்ளுவர். சரிங்களா? அப்போ இதுவும் பழைய 10th புக்ல தாங்க இருக்கு. சரிங்களா? இப்போ 5 கேள்வி 2022 குரூப் 4ல பழைய 10th புக்ல நூல் குறிப்பு பகுதியிலிருந்து கேட்டிருக்காங்க. நான் உடனே என்ன பண்ணிட்டு இந்த ஒரு எக்ஸாம் ப்ரூஃப் காட்டக்கூடாதுன்னு 2022 குரூப் 2, 2022 குரூப் 8, 2022 Sorry 2023 குரூப் 3A exam. மொத்தம் 4 எக்ஸாமும் இதே சிலபஸ்ல நடந்தது. லேட்டஸ்ட் கொஸ்டின் இந்த நாலுமே மினிமம் 5ல இருந்து 10 கேள்விகள் வரைக்கும் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புல இருக்கிற நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பழைய புக்ல, சரிங்களா, அதுல இருந்து டைரக்டா கேட்டிருக்காங்க. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், 10th புக்ல எங்கெல்லாம் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இருக்கோ, அதே மாதிரி 9th புக்ல எங்கெல்லாம் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு இருக்கோ ரெண்டுத்தையும் ஒருங்கிணைக்கும் போது 10ஆம் வகுப்புல 12 பேஜும், இப்போ 9ஆம் வகுப்புல 12 பேஜும், மொத்தம் 24 பேஜுங்க. இந்த 24 பேஜ் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 5ல இருந்து 10 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு தெளிவா ப்ரூஃபோட இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாத்தையும் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட Telegram app இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து இன்னைக்குல இருந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் எக்ஸாம்ல, அதாவது குரூப் 4 எக்ஸாம்ல தமிழ்ல 100க்கு 100 வாங்க முடியும். வார வாரம் நாங்க வந்து 10 கேள்விகள் வர மாதிரி நோட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? அதில் இப்போ ரெண்டாவது வாரம் வந்துட்டோம். இதுல வந்து 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இருக்கிற ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பை மட்டும் ஒருங்கிணைச்சிருக்கோம். இதுல மினிமம் 5 கேள்வி வர்றதால நான் வந்து வீக் 2 ஏன்னு வச்சிருக்கேன். இந்த வாரமே இன்னொரு 5 கேள்விகள் வர மாதிரி நோட்ஸும் கொடுக்க போறேன். சொல்றது தெளிவா புரிஞ்சிருச்சுங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குரூப் 4 பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புக்கு நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் 45ல இருந்து 55 கேள்விகள் வரைக்கும் கட்டாயமா கேட்பாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்புலையும் 10ஆம் வகுப்புல இருக்கிற நூல்வேலி பகுதி ஃபர்ஸ்ட் நோட்ஸா கொடுத்து முடிச்சாச்சு. கரெக்டா? அதுக்கு டெஸ்ட்டும் நீங்க எழுதிட்டு இருப்பீங்க. இது ரெண்டாவது நோட்ஸ்ல 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புல இருக்கிற, அதாவது புது புக்ல நூல்வேலின்னு சொல்லிட்டான், பழைய புக்ல ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புன்னு கொடுத்துருப்பான். அதை தான் உங்களுக்கு ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் இதெல்லாம் கேட்பானா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் previous year question, last year நடந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கும்போது 5ல இருந்து 10 கேள்வி கேட்டிருக்கான். இதுல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா சில உதாரணம் காட்டுறேன் பாருங்க. 10th புக்ல பழைய புக்ல ஏலாதின்னு இருக்கும். சரிங்களா? நம்ம சிலபஸ்ல ஏலாதி இருக்கும். புது புக்ல 6th இருந்து 12th வரைக்கும் எங்கேயுமே இருக்காது. சரிங்களா? ஏலாதின்னு ஒரு டாபிக்கே இருக்காது. ஆனா நம்ம சிலபஸ்ல புது சிலபஸ்லயே ஏலாதின்னு ஒரு டாபிக் இருக்கும். சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது வந்து நந்தி கலப்பகம் கொடுத்துருப்பான், அடிக்கடி கொஸ்டின் கேட்பான். இது பழைய 10th புக்ல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லைங்க. அதுக்கு அடுத்தது மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் வந்து இப்ப 11th புக்ல இருக்காரு, இருந்தாலும் இதுல இருக்கிற டேட்டா அங்க இல்லை. அதே மாதிரி நீங்க 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னும் போது 10th வரைக்கும் தான் நிறைய நல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். 11th 12th சிலபஸ்ல இருக்கிற டாபிக் மட்டும் படிச்சா போதும். அப்ப மாணிக்க வாசகர் பழைய புக்ல தான் வராரு. அதுக்கு அடுத்தது கலிங்கத்து பரணி. இந்த கலிங்கத்து பரணி வந்து 8th புக்ல கொண்டு போயிட்டாங்க. இருப்பினும் 9th old புக்ல இருக்கிற டேட்டாஸ் இல்லைங்க. அதுக்கப்புறம் இப்போ குறுந்தொகை. குறுந்தொகை 9th old புக்ல இருக்குது, 9th new புக்ல இருக்குது, வேற எங்கன்னா கூட இருக்கலாம் மேபி. ஆனா 9th old புக்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், தொகுத்துவர் பேர் கொடுத்துருப்பாங்க, ஆனா நியூ புக்ல கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய டேட்டாஸ் வந்து பழைய புக்ல அதிகமாகவே இருக்கு. அப்ப கட்டாயமா 9th 10th old book நீங்க படிச்சு தான் ஆகணும். ஃபுல்லா படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கன்ஃபியூஷனே ஆக வேணாங்க. இப்போ எப்படி போன நோட்ஸ்ல மினிமம் 9ல இருந்து 10 கேள்வி கேட்பான்னு வீக் 1 நோட்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ வீக் 2 நோட்ஸ்ல இந்த பகுதி படிச்சுங்க, மினிமம் 5 கேள்விகள் கேட்பாங்க. இது இந்த வாரமே இன்னொரு நோட்ஸ் தரேன், அதுல ஒரு மினிமம் 5 கேள்விகள் கேட்பாங்க. அப்ப இந்த வாரம் 10 கேள்வி ரெடி ஆயிடலாம். இதே மாதிரி வார வாரம் 10 கேள்விகள் வர மாதிரி நோட்ஸ் கொடுக்குறேன். இதை மட்டுமே நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப எளிமையாவே தமிழ்ல 100க்கு 100 வாங்கிட முடியும். சொல்றது புரியுதுங்களா? இதுக்கு வந்து இப்ப நோட்ஸ் கொடுத்துட்டேன். நீங்க Telegram குரூப்லயோ WhatsApp குரூப்லயோ ஜாயின் பண்ணிடுங்க. இந்த டாபிக் பழைய புக்கில் இருக்கிற டாபிக் மட்டும் உங்களுக்கு தனி டெஸ்டாவே கொடுத்துட்றேன். சரிங்களா? எவ்வளோ குயிக்காக இந்த வாரமே இதை முடிச்சிடலாம். ஓகேங்களா? கூடவே இன்னொரு நோட்ஸ் கொடுக்க போறேன், அது அப்போ நான் சொல்றேன் என்ன டீட்டெயில்னு. இதில் வந்து இந்த 7 நாளில் இந்த இப்போ 24 பேஜில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். அதை மறக்காமல் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு படிச்சுட்டு வந்தாவே போதுங்க. ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிடுறேன். நம்ம வந்து 3 வகையான டெஸ்ட் வந்து நடத்திட்டு வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை 10 கேள்விகள் வர மாதிரி நோட்ஸ் கொடுக்குறோம். இதை படிக்க வேணாம்னு நான் சொல்ல, ஆனா இதையும் படிக்கிறேன் சிலபஸ் வைஸாக கொடுக்குறீங்க அதையும் படிக்கிறேன், மொத்தமாக வந்துட்டு யூனிட் வைஸாக கொடுத்துறீங்களே அதையும் படிக்கிறேன், எனக்கு குழப்பமா இருக்குன்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. இப்போ சிலபஸ் வைஸாக படிக்கிறீங்களா அப்படியே படிச்சுட்டு போயிடுங்க. இப்போ இந்த மாதிரி நோட்ஸ் நான் இப்போ தான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இந்த நோட்ஸ் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் இதை மட்டும் படிச்சுட்டு போங்க. அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணால் குழப்பமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப ஈஸி தான். புரியுதுங்களா? சொல்ல தெளிவாக புரிஞ்சிச்சுங்களா? சூப்பர்ப்பா. இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர்னு இருக்கும். அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா தெரியும். ஸோ டவுன்லோடு இயர்னு கை வச்சிங்கன்னா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைமர் ஓடுங்க, 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இது இந்த வாரத்துக்கு ஃபர்ஸ்ட் நோட்ஸ். இன்னொரு நோட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் புதன் வியாழனில் கொடுத்துறேன். சரிங்களா? ஏன்னா இந்த வாரத்தில் முடிச்சாதான் நம்ம அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வேற ஒரு டாபிக்கு போக முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு புதன் வியாழனில் கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி இதை படிக்க பாருங்க. இதை நான் 7 நாள்ல இந்த டெஸ்ட் வச்சு முடிச்சிடறேன். பிளான் தெளிவாக புரியுதுங்களா? குழப்பிக்காதீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுறேன். சப்போஸ் எனக்கு இதுவும் டவுட் இல்லை சார், நான் உங்களுக்கு டேரெக்டாகவே கேட்குறேன்னா இப்போ நான் WhatsApp நம்பர் சொன்னேன் இல்லையா, அதுக்கும் நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.